உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 18ஆம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம் நாகூம் இயல் 1 15, இயல் 2, இயல் 2, இயல் 3, 1 முதல் 3, 6, 7. கிமு 612 நினிவே நகர் பாபிலோனியரால் முற்றுகையிடப்பட்ட நாட்களில் நாகூம் தம் இறைவாக்குகளை கூறியிருக்க வேண்டும். தன் இனத்தின் மீது பற்று மிகுந்தவராக, நினிவேயின் வீழ்ச்சியில் மகிழ்ச்சி கொண்டவராக ஆசிரியர் வெளிப்படுகிறார். எதிரியின் அழிவில் இஸ்ராயலின் வாழ்வை கண்டார் போலும், எதிரியின் அழிவில் இஸ்ராயலின் வாழ்வை கண்டார் போலும் நினிவே நகர் பாவத்திற்கு அறிகுறியாய் இருக்கிறது எனலாம். யூதாவுக்கு அமைதி. பெலியால் அசீரிய மன்னன் சென்னகரிபு இனி யூதரின் மேல் படையெடுக்க மாட்டான், அவன் முற்றிலும் அழிந்து போவான். 1:15 என்பதன் மூலம் எதிரிகளால் இனி யூதா குலத்தினர் துன்புற மாட்டார்கள் என்பது பெறப்படுகிறது. யூதாவில் அமைதி, ஷலோம் நிலவும். இதோ அமைதியை அறிவிக்கும் நற்செய்தி 1:15 வந்துவிட்டது இஸ்ராயல் மக்களுக்கு. உனக்கு நலமே ஆகுக, அஞ்சாதே, நீ சாக மாட்டாய் என்று கூறிய ஆண்டவரே அமைதி என்ற பெயரை உடையவர். நீதிமொழி 6:23-24. இவ்வாண்டவர் தம் மக்களுக்கு விரும்புவது அமைதியையே. தம் மக்களுக்கும் தம் பற்றுமிக்க அடியாருக்கும் நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். திருப்பாடல் 85:8. மோசே மக்களுக்காக வேண்டுவதும் அமைதியே. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எண்ணிக்கை 6:26. இயேசு நமக்கு தம் இறுதி பரிசாக அளிப்பதும் அமைதியே. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். யோவான் 14:24. ஆம், அமைதி ஒரு கொடை.
அந்த அமைதி ஒரு சவாலும் கூட. நாம் அமைதியை பெற்றோமானால் அந்த அமைதியை பிறருக்கு அளிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்மிலே அமைதி, பிறரோடு அமைதி, இறைவனோடு அமைதி என்ற முறையிலே நம் வாழ்வு அமைய வேண்டும். அமைதி நற்செய்தியின் தூதுவர்களாவோமா? நம் வீட்டிலே, பங்கிலே, ஊரிலே, உலகிலே அமைதி நிலவ நாம் என்ன செய்கிறோம்? பல மறையினரிடையே, பல ஜாதியினரிடையே அமைதி செயல்பட உதவுகிறோமா? நினிவே நகருக்கு தண்டனை. நினிவே நகர் இங்கு பாவியை பாவங்களை சுட்டுவதாக கொள்ளலாம். அது அழிவுற்று விழும். நினிவே பாழாய் போய்விட்டது என்று மக்கள் சொல்வர். 3:7. நினிவேக்கு நேரிட்டது நமக்கும் நேரிடலாம். இறைவன் பாவிகளை வெறுப்பவர் அல்லர், ஆனால் பாவங்களை வெறுப்பவர். பாவத்திற்கும் பரமனுக்கும் யாதொரு உறவும் கிடையாது. பாச வேறிருக்கும் பழம்பொருள் அவன். எனவே நம் பாவங்களை அவன் பாதத்தில் கொட்டுவோம். பாவநாசா, உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் என்று கதறி அழுவோம். பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலைக்கு புலையனுக்கு, பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனுக்கு இறங்கிடு என்று உருக்கமாக வேண்டுவோம். இருளிடத் துண்ணை சிக்கன பிடித்தேன் என்போம். பாவி இறக்க வேண்டும் என்பதன்று, அவன் தம்மிடம் திரும்பி வருவதையே இறைவன் விரும்புகிறார். நம்மிடம் திரும்பி வாருங்கள், நான் உங்களிடம் திரும்பி வருவேன் என்கிறார் ஆண்டவர். நீங்களோ நாங்கள் எவ்வாறு திரும்பி வருவோம் என்கிறீர்கள். மலாக்கியா 3:7. இறைவன் நம்மேல் காட்டும் அன்புக்காக இல்லாவிடினும் அவர் அளிக்க இருக்கும் தண்டனையை எண்ணி அவரிடம் திரும்பி வருவோமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 16 இறை வாக்கியங்கள் 24 முதல் 28 முடிய.
தலைவனை பின்பற்ற வேண்டியது சீடனின் கடன். தம்முடைய சீடர்கள் ஆவதற்கு செய்ய வேண்டியது என்ன என்பது பற்றி இன்றைய வாசகம் வழி இயேசு அறிவுறுத்துகிறார். சீடத்துவத்தின் குணநலங்கள் பற்றி கூறும் இவ்வாசகம் நமக்கே கூறப்பட்டது. எதிர்மறை வழக்கில் சீடத்துவம். சீடரிடம் இருக்கக்கூடாத குணங்கள் யாவை? நான், எனது, எனக்கு என்ற சுயப்பற்று கூடாது. எனவே கிறிஸ்துவின் சீடன் தன்னையே மறுக்க வேண்டும். 16:24. தன்முனைப்பு, பேராசை, ஆணவம், மண், பெண், பொன் இதையெல்லாம் இந்த தன்னையே மறுத்தலில் அடங்கும். பொன்னை மாதரை பூமியை நாடினேன் என்பது ஒரு புறம், ஆணை வெம்போரி குறுந்தூரென புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டெழுதி கண்டாய் என்பது மற்றொரு புறம் என்ற முறையிலே பொருளாசையை மறுக்க வேண்டும், புலனாசைகளையும் மறுக்க வேண்டும். இதுவே சீடத்துவத்தின் முதற்படி. மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை. லூக்கா 9:58 என்பது சீடனுக்கு பொருந்தி அமைய வேண்டும். அடுத்து தலைவன் பொருட்டு தன் உயிரையே இழக்க தயாராயிருப்பதும் சீடனின் கடன். 16:25. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. யோவான் 15:13 என்று அன்புக்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார் இயேசு. அவ்விலக்கணத்திற்கு ஏற்ப இலக்கியமாய் அமைவது அவர் வாழ்வு. சீடர்களாகிய நாமும் நமது உயிரை துச்சமென கருதி அவருக்காக, அவர் மதிப்பீடுகளுக்காக நம்மையே, நமது தேவைகளையே, நமது உரிமைகளையே இழக்க தயாராக இருக்க வேண்டும். அன்ப பணியினிலே உடைமைகளை இழப்போம், உயிரையும் இழக்க தயாராவோம். நேர்முக மரபில் சீடத்துவம். சீடனிடம் இருக்க வேண்டிய குணநலன்கள் யாவை? இயேசு எவ்வழி நாமும் அவ்வழி. துன்ப துயரங்களை, சிலுவையை ஏற்றார் இயேசு. அவரோடு சேர்ந்து வாழும் நாம் நமக்கு வரும் இன்னல் இடைஞ்சல்களை ஏற்போம்.
சிலுவையின்றி வாழ்வு கிடையாது என்பதை உணர்வோம். சீரேனே ஊர் சீமோன் போன்று இயேசுவுக்கு பின் நமது சிலுவைகளை சுமந்து செல்வோம். லூக்கா 23:26. வலிமையற்ற தோளினாய் போ போ, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா என்போம். இயேசுவை பின்பற்றி நடப்பது என்பது அவரது மதிப்பீடுகளின்படி வாழ்வதாகும். அவர் மதிப்பீடுகளின் மகுடமாக விளங்குவது அவரது அன்பு கட்டளை. நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். யோவான் 13:15. நீங்கள் ஒருவர் ஒருவரிடம் அன்பு கூற வேண்டும் என்பது எனது கட்டளை. 15:17, 13:34, 1 யோவான் 3:23. இயேசுவை பின் செல்வது மட்டுமன்று பின்தொடர வேண்டும் என்பதால் இந்த அன்பு கட்டளை நமது அன்றாட நினைவு சொல் செயல்கள் வழி தொடர்ந்து வெளிப்பட வேண்டும் என்பது புலன் ஆகிறது. சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யெல்லாம் பத்தி தந்து தன் பொற்கழற்கணை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண் நம் சென்னி மன்னி மலருமே என்று திருவாசகம் போல் வாழ முயலுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.